வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது செவிலியர்களுக்கு கொடுத்த வேலைக்காக அனுப்புகிறோம் இல்லையா, அதை அனுப்பக்கூடிய பணத்தை அவர் கையாடல் பண்ணிட்டார். அங்கேருந்து ஒரு ஒரு நபர்கிட்ட இருந்து ஒரு ஐம்பதாயிரம் அந்த ரேஞ்சில் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. முப்பத்தெட்டு லட்சம் வரைக்கும் எங்களுக்கு அந்த வரவு செலவு கணக்கில் இருக்குது.
அனுப்புறாரு. நம்ம லோகோ வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்ட் லோகோ நம்மளது. அந்த லோகோ என்ன பண்ணுறான்னா, லோகோ வந்துட்டு இவன் வந்துட்டு அவன் லோகோ மாதிரி பயன்படுத்துகிறான்.
பயன்படுத்துகிறோம். ரிவா குளோபல் ஏஜென்சி பிரைவேட் லிமிடெட்டுடைய உரிமையாளரும் அப்துல் வாஹித் என்பவர் டாக்டர் சாகுல் அமித் அவர்களிடம் வேலை செய்து கொண்டிருந்த போது செவிலியர் பணிக்காக கொடுத்த முப்பத்தெட்டு லட்சம் ரூபாயை கையாடல் செய்துள்ளார். அதை வந்து நாங்கள் வந்து வங்கி மூலமாக, எஸ்பிஐ வங்கி மூலமாக தெரிய வந்து காவல்துறையில் புகார் அளித்தோம். புகார் அளித்ததன் அடிப்படையில் காவல்துறை வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சு அவரை கைது செஞ்சு கோர்ட்டில் ஒப்படைச்சு அதுக்கு பிறகு பதினஞ்சு நாள் நீதி விசாரணையில் எடுத்து அதை உண்மையை வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டதுக்கு அது இப்போ காவல்துறை விசாரிச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவருடைய பின்னணியில் எங்களுக்கு டெல்லியோடைய பல முகவர்கள் இருக்கிறதாக எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அவங்க யார் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். காவல்துறையை அதை வந்து நாங்கள் இந்த பத்திரிகை இந்த ஊடகவியலாளர் மூலமாக அந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம்.
சார், அவர் எப்படி எப்படிலாம் கையாடல் பண்ணாரு, அவர் எப்படி
வங்கி மூலமாக செவிலியர்கள் வேலைக்கு கொடுத்த பணத்தை தான் கையாடல் பண்ணார். அது வந்து வரவு செலவு அந்த ஸ்டேட்மெண்ட்டை நாங்கள் காவல்துறையிட்ட ஒப்படைச்சிருக்கோம். ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் முப்பத்தெட்டு லட்சம் ரூபாயை வந்து பர்சனல் அவருடைய பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிருக்காரு.
பர்சனல் பர்சனல் அக்கௌண்ட் பர்சனல் அக்கௌண்ட்டில்
கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு வந்த பணத்தை அவர் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி அவருடைய சொந்த தேவைக்கு எடுத்துக்கிட்டார். அதை அதை நாங்கள் திருப்பி கேட்டதுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவு பார்த்துக்கங்க, என்ன பண்ண முடியும் பண்ணிக்கன்னு இருக்காரு. அந்த அளவு சொல்லியிருக்காரு. இப்போ அதே போல் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியில் ஒரு பொண்ணு செவிலியருக்கு கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டதுக்கு அந்த பொண்ணை வந்து நீ முடிஞ்சதை பார்த்துக்கணும், பணம் தர முடியாதுன்னு சொல்ல உடனே அந்த பொண்ணு சிஎம் செல் வரைக்கும் அதை புகார் அளிச்சிருக்கு. அதுவும் ஒரு வழக்கு அவர் மேலே பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் அவருடைய ஏஜென்சியோட பேர், ரிவா குளோபல் ஏஜென்சின்றது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா
ஃபேக்கை வந்துட்டு எம் சிங்கப்பூருக்கு ஃபேக்காக
என்ன நிறுவனத்துல அவன் வேலை பார்த்தான்?
எய்ம்ஸ் ட்ராவல்ஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தபோது டாக்டர் சாகுல் ஹமீது என்பவரிடம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது செவிலியர்களுக்கு கொடுத்த வேலைக்காக அனுப்புகிறோம் இல்லையா, அதை அனுப்பக்கூடிய பணத்தை அவர் கையாடல் பண்ணிட்டார். அங்கேருந்து எடுத்துகிட்டு நம்ம துபாய்க்கு அனுப்புகிறோம், கர்த்தாருக்கு
எங்கெங்கெல்லாம் அனுப்புறோம் நம்ம?
மலேசியா.
அனுப்புகிறோம், மலேசியாவுக்கு அனுப்புகிறோம், சிங்கப்பூருக்கு அனுப்புகிறோம், இப்படி பல நாடுகளுக்கு அந்த வேலைகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும்
என்ன சொல்லி சார் பணம் வாங்குறோம்?
வேலைக்கு இந்த மாதிரி அனுப்புகிறதாக சொல்லி தான் எங்களை வந்து நாடி வர்றாங்க. வர்றவங்களை என்ன பண்ணியிருக்காரு, இவர் நம்பிக்கையின் பேரில் இவர் வேலைக்கு வச்சுருந்தோம். ஆமாம், அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இவர் அக்கௌண்ட்டில் தனிப்பட்ட முறையில் அந்த பணத்தை போட வச்சு அதை எடுத்துக்கிட்டார்.
வாங்கியிருக்காரு? எவ்வளோல வாங்கி?
ஒரு ஒரு நபர்கிட்ட இருந்து ஒரு ஐம்பதாயிரம் அந்த ரேஞ்சில் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. முப்பத்தெட்டு லட்சம் வரைக்கும் எங்களுக்கு அந்த வரவு செலவு கணக்கில் இருக்குது. அதை நாங்கள் ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்து காவல்துறைக்கு கொடுத்துருக்கோம். மலேசியாவோட எம்பசியை பயன்படுத்தி இது ஒரு போர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஃபேக்காக அவரே கிரியேட் பண்ணி
ஃபேக்காக அவரே கிரியேட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வேலைக்கு இது மாதிரி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட எம்பசி எங்கே பாருங்கள், அவருடைய மலேசியாவோட இதவே ஃபேக்காக கிரியேட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஃபேக்காக கிரியேட் பண்ணி
அதுவும் ஒரு இது ஃபைல் ஆயிருக்கு, வழக்கு பதிவாயிருக்கு. இந்த மாதிரி பல மோசடி, பெண்களுடைய தவறாக அவங்கள படம் பிடிச்சி அதை சித்தரித்து அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மலேசியாவுடைய சிம்பிளே உங்களுக்கு பயன்படுத்தலாம். அப்போ எந்த அளவுக்கான ஒரு NETWORK இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அது பின்னாடி ஒரு பெரிய மிகப்பெரிய NETWORK இருக்குது. அது வந்து நம்ம கண்ணியமிகு காவல்துறை தான் அதை கண்டுபிடிச்சி அவங்கள உரிய நடவடிக்கை எடுத்து வெளியே கொண்டு வரணும். எங்களுக்கும் அந்த பணத்தை மீட்டு தரணும்.
காஷ்மீருக்கு போனப்போ என்ன பண்ணுறான், இருக்கிற எல்லாத்தையுமே ஹேக் பண்ணுறான். சிஸ்டத்தை ஹேக் பண்ணி அதில் இருக்க நம்பர் எல்லாத்தையுமே அழிக்கிறான். அழிச்சிட்டு புதுசு அவங்க இருக்கிற எல்லா கான்டாக்டையும் எடுக்கிறான். எல்லா கான்டாக்டையும் எடுத்து இது வந்துட்டு எய்ம்ஸ் யூனிவர்ஸ் வந்துட்டு ஃபேக், அது அவங்க வந்து தவறாக பண்ணுறாங்க, ரிவா தான் வந்துட்டு வந்துட்டு நம்பர் ஒன்னாக பண்ணிகிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து எங்ககிட்ட வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நம்மளோட சீக்ரெட் பாஸ்வேர்டு எல்லாமே எடுக்கிறாங்க. ஜஸ்ட் டைலில் வந்துட்டு நம்ம நம்பர் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவர் நம்பர் வந்துட்டு ஃபேக்காக கிரியேட் பண்ணி உள்ளக்குள்ளே அனுப்புறாரு. நம்ம லோகோ வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்ட் லோகோ நம்மளது. அந்த லோகோ என்ன பண்ணுறான்னா லோகோ வந்துட்டு இவன் வந்துட்டு அவன் லோகோ மாதிரி பயன்படுத்துகிறான்.
பயன்படுத்துகிறான்
இப்போ பெண்கள் வந்துட்டு எப்படின்னா, எப்படி பாலியல் ரீதியானா, இப்போ பணத்தை வாங்கிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட வந்துட்டு அமௌண்ட்டை கொடுத்து முதல்ல ஒரு சிலவங்க வந்துட்டு மானத்துக்கு பயந்து வெளியில் வரல.
நம்பி அதை
ஒரு சில பெண்கள் வந்துட்டு புகார் அளிச்சிருக்காங்க. அது பின்னாடி வந்துட்டு காவல்துறைக்கு இது பண்ணுவாங்க. நாங்கள் எல்லாம் கொடுத்துருக்கோம்.
காவல்துறையுடைய இதில் வரும், விசாரணையில் வரும்.
வர்றவங்க மட்டும், ஏன்னா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கக்கூடியவங்களை வந்து நம்ம வந்துட்டு அதெல்லாம் ஃபேக் எம்பசி வந்துட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், இவனே வந்துட்டு ஒரு ஒரு ஆஃபர் லெட்டர் வந்துட்டு ஃபேக்காக வந்து ரெடி பண்ணியிருக்கான். ஃபேக்காக வந்துட்டு ஆஃபர் லெட்டரை இவனே ரெடி பண்ணி ஒரு அஞ்சு பேரை ரெடி பண்ணுறான். ரெடி பண்ணி வந்துட்டு எய்ம்ஸ் யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டு இவன் வந்துட்டு அனுப்புகிறான். அஞ்சு பேரை காசு கொடுத்து இவனே செட்டப் பண்ணி ஃபேக் ஆஃபர் லெட்டர் எல்லாமே ஃபேக் எம்பசிலேருந்து எல்லாமே அடித்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு அவங்கள பணம் கொடுக்க வைக்கிறான் நம்மக்கிட்ட. ஆனால் இங்கே வேலை, இங்கே போனால் வேலையே இருக்காது. இங்கே போனால் நம்மளுக்கு நம்ம பாஸ்போர்ட் எதுவுமே வாங்கலை. ஏதோ மைல்டாக டவுட் வந்து இந்த ஆஃபீஸ் நம்ம எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களோட ஆஃபீஸ்க்கு அணுகும்போது மதுரையில் அந்த மாதிரி ஆஃபீஸே கிடையாது. எல்லாம் விசாரிச்சப்ப என்ன இருக்குன்னா இது ஃபேக்கு, முழுக்க முழுக்க ஃபேக்குன்றதுனால ஒரு சிலவங்கள்ட்ட ஒரு நாலு பேர்கிட்ட கேஷ் வாங்கினவங்கள்ட்ட கூப்பிட்டு ரிட்டர்ன் கொடுத்துட்டோம். அதுக்கான சா சாட்சி ஆதாரங்களும் நம்மகிட்ட இருக்குது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.